தேசிய நிலநடுக்கவியல் மையத்தை சேர்ந்த அறிவியலாளர்கள் சத்தம் அடிக்கடி உணரப்படும் இடங்களில் கள ஆய்வு. மாவட்ட ஆட்சியர் தகவல். திண்டுக்கல் மாவட்டத்தில் தொடர்ந்து அதிகப்படியான திடீர் வெடி சத்தம் ஏற்படுவதற்கான உரிய காரணங்களை துல்லியமாக கண்டறியும் பொருட்டு அதற்கேற்றவாறு மாவட்ட நிர்வாகம் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளவும் பொதுமக்களை தெரிவுபடுத்தவும் பொருட்டு ஆய்வு செய்திட புவியியலாளர்கள் மற்றும் நிபுணர்கள் கொண்ட குழு ஒன்றினை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு அனுப்பி வைக்குமாறு கோரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று தேசிய நிலநடுக்கவியல் மையத்தை சேர்ந்த அறிவியலாளர் மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்களை கொண்ட குழுவானது சத்தம் அடிக்கடி உணரப்படும் இடங்களான திண்டுக்கல் நகர் மற்றும் வேடசந்தூர் வட்டத்திற்கு உட்பட்ட கிராமங்களான குளத்தூர், பாடியூர், தும்மலங்குண்டு மற்றும் வடமதுரை ஆகிய இடங்களில் கள ஆய்வு மேற்கொண்டனர் என புதன்கிழமை இரவு 9 மணி அளவில் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பின்படி மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தெரிவித்துள்ளார்.